யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழின் மொழி அருமையை உலகறிய பாடிய எட்டயபுரத்து முண்டாசு கவி பாரதியாரின் ஜனன தினம் இன்று. சின்னசாமி ஐயர் இலக்குமி அம்பாள் தம்பதியினருக்கு மகனாக டிசம்பர் பதினோராம் தேதி சுப்பிரமணியம் என்ற இயற்பெயரோடு தமிழ் கவி பாடும் குழந்தை பிறந்தது. இந்த குழந்தை சுப்பையா என்று அழைக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி இரண்டில் பதினோராம் வயதில் எட்டயபுரம் சமஸ்தான புலவர்கள் சபையில் பாரதி பட்டம் பெறுகிறார் சுப்பிரமணியன். பாட்டுக்கொரு புலவன் பாரதி பாடல்களின் இலக்கண கட்டுகளை தகர்த்தெறிந்தவன். இலக்கண சட்டங்களை தகர்த்தெறிந்த பாரதி புதுக்கவிதை என புகழப்படும் பாமரரும் கேட்டுணரும் வசன கவிதையை தமிழுக்கு தந்தவர். சிறு பிள்ளைகள் முதல் முதியவர் வரை அனைவருக்கும் உதவும் ஒரு அறிவு சார்ந்த புதுக்கவிதை இவர் தொகுப்பில் இருக்கும். அதற்கு ஒரு மிக சிறந்த உதாரணம்தான் பாப்பா பாட்டு என்ற தலைப்பில் இவர் எழுதிய கவிதை. பெண் உரிமையை ஏத்தினார். போற்றி போற்றாயிரம் போற்றி நின் பொன்னடிக்கு பல்லாயிரம் போற்றி கான் என்ற பாரதி பெண்மை வாழ்வென கூத்திடுவோம் என என்றார். பெண்களின் கல்வி அறிவுக்காக சட்டங்களை செய்திடவும் கனவு கண்ட பாரதி சாதம் படைக்க மட்டுமல்லாது தெய்வ சாதி படைக்கவும் பெண்கள் தகுதி படைத்தவர்கள் என்று கண்டார். தமிழ் கவிதைகள் எல்லாம் பெண்களுக்கு வீரத்தையும் அவர்கள் அடிமைத்தனத்தையும் இல்லாமல் செய்யும் பாடல்களாக அமைந்தது. பாரதி கண்ட புதுமை பெண் என்று இன்றும் பெண்களை அடையாளம் காண்பது உண்டு. ஆயுதங்கள் விட அறிவும் எழுத்தும் இந்த உலகை மாற்றும் ஆயுதம் என்று கண்டறிந்த தனது கவிதைகளிலேயே சுதந்திர தாகத்தை ஊற்றியவர் முண்டாசு கவி. விடுதலை போராட்ட காலத்தில் தேசிய உணர்வுகள் பல்வேறு கவிதைகளை படைத்து மக்களை ஒருங்கிணைத்த காரணத்தால் பாரதி தேசிய கவி என போற்றப்படுகிறார். பெண் விடுதலைக்காகவும் சாதி மறுப்பு மற்றும் குழந்தை திருமணத்திற்கு எதிராகவும் போராடினார். இந்தியாவிலேயே முதன் முதலாக நாட்டுடைமை ஆக்கப்பட்ட இலக்கியம் பாரதியாருடையதாகும். தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடி கிள பருவமெய்தி கொடும் கூற்றுக்கிரை எனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பாடினார் பாரதியார். பாரதி என்ற தலைப்பில் இரண்டாயிரமாம் ஆண்டில் கவிஞரின் வாழ்க்கையை பற்றிய ஒரு தமிழ் திரைப்படம் உருவாக்கப்பட்டது. சிதம்பரனாரின் வாழ்க்கையை மையமாக கொண்ட கப்பலோட்டிய தமிழன் திரைப்படத்தில் பாரதியின் வரலாறு காண்பிக்கப்படுகிறது. பாரதி எழுதிய பல கவிதைகள் பல்வேறு தமிழ் திரைப்படங்களில் பாடல்களாகவும் பயன்படுத்தப்பட்டன. பல திரைப்பட தலைப்புகள் இவரது கவிதைகளில் இருந்து எடுக்கப்பட்டவை. நல்லதோர் வீணை செய்தி அதை நலன்கெட புழுதியில் எறிவதுண்டோ, இன்று அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே என்ற கவிதையை சொல்லும் போதே வீரம் தானே வந்து ஒட்டிக்கொள்ளும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜூலை மாதம் திருவல்லிக்கேணி பார்த்த சாரதி கோவில் யானை தாக்கியதால் நோய்வாய்ப்பட்டார். கோவில் யானையால் தாக்கப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு கடும் வயிற்று வலியில் பாதிக்கப்பட்டார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் செப்டம்பர் பதினொன்று அதிகாலை ஒன்று முப்பதுக்கு காலமானார்.
அவர் கடைசி நாட்களை கழித்த இல்லம் திருவல்லிக்கேணியில் உள்ளது. தமிழால் பாரதி தகுதி பெற்றான், தமிழ் பாரதியால் தகுதி பெற்றது. பாரதியின் தாக்கம் இல்லாமல் எந்த கவிஞனும் இல்லை. மரணிக்காத மரணம் பெற்றவன் பாரதி. டிசம்பர் பதினொன்று இன்று பாரதியின் ஜனன தினம்.